நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த மூணு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வர வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டா இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிலேயே செவ்வாயும் குருவும் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்காங்க, மூன்றாம் இடமான கடகத்துல சூரியனும், நான்காம் இடமான சிம்மத்துல சுக்கிரனும் வக்ரம் பெற்ற புதனும் இருக்காங்க. உங்களுக்கு அஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா கேதுவும், அது மட்டும் இல்லாமல் பத்துல வந்து வக்ரம் பெற்ற சனியும், பதினோராம் இடத்துல மீனத்துல ராகுவும் இருக்காங்க. இதுதான் இந்த மாசத்துக்கான உங்களுக்கான கிரக அமைப்புங்க. இதன்படிதான் உங்களுக்கு இந்த மாத பலன்கள் வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்லப்படுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே செவ்வாய் குரு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறனால உங்களோட செயல்களில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சுணக்கம் மாதிரி நல்ல ஸ்பீடாக ஒரு விஷயத்த செய்ய போறீங்க. குரு கூடவே இருக்காரு. நீங்கள் என்னதான் ஸ்பீடுனாலும் அதில் ஒரு நிதானத்தை வந்து அந்த குரு கொடுத்துட்றாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியமும் அது இல்லாமல் பண வரவையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்துட்டு பதினோராம் அதிபதிங்க. பதினோராம் அதிபதி உங்கள் உங்களை தேடி வந்து உங்கள் இடத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல பணவரவு வருங்க. கூடவே ப்ளஸ் பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாயும் சேர்ந்துருக்கிறனால கொஞ்சம் விரய செலவும் வரும். அந்த விரய செலவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுப விரய செலவாக மாற்றிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பன்னெண்டுக்குரிய செவ்வாய் குருவோட இணைஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ இது வரைக்கும் உங்களோட கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு, நாங்கள் ரொம்ப வந்து பிரச்சனையாகி நாங்கள் டிவோர்ஸ் ஸ்டேஜுக்கு நாங்கள் போக போகிறோம் அப்படின்ட்டு இருக்க கணவன் மனைவிகளுக்கு இப்போ பெரியவங்க உட்காந்து பேசி உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்த போகிறாங்க. உங்களுக்குள்ள மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு வரும். ஆனால் இந்த சமயத்தில் புதுசாக யாரும் டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுங்க. இப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய யோகம், அதாவது பேசி முடிக்கிறதுக்கான ஒரு யோகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்வைப்படுறதுனால பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஏற்கனவே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகி சரியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் வந்து போய் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்காருங்க. அப்போ உங்களுக்கு இந்த சமயத்தில் வீடு, வண்டி, வாகனங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுகஸ்தானத்துல ராசியாதிபதி இருக்கிறது ஒரு மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதனும் சேர்ந்து இருக்காருங்க. செவ்வாய் மற்றும் சனியோட பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல படுது. இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டாக்குமெண்ட், அதாவது உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ கோச்சார ரீதியா இருக்கு. அப்ப அது மாதிரி வாங்கும் போது டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள், வில்லங்கங்கள் இருக்கா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க வந்து பார்த்து ஆலோசிச்சுட்டு வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் போன்றவை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அஞ்சுல வந்து கேது இருக்காருங்க. அஞ்சுல கேது இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து கொஞ்சம் ஒரு தடையை கொடுத்தாலும் குருவோட பார்வையும் அந்த அஞ்சாம் இடத்துல படுது. அப்படிங்கும்போது ஒரு சிறு தடையை தாண்டி குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் இருக்காருங்க. அப்ப உங்களோட தந்தைக்கு ஒரு ஒரு இடம் மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், தந்தை நிறைய பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு இது வந்து நல்லா இருக்கு. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் மூன்றாம் இடம் அப்படிங்கிறத கம்யூனிகேஷனுங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் உங்களோட உயர் அதிகாரிகள்கிட்ட கவனமாக இருங்க. அவங்கள வந்து இந்த சமயத்தில் நல்ல மரியாதை கொடுத்து கவனமாக வச்சுக்கணும். இல்லைன்னா தேவையில்லாமல் ஒரு சிக்கல்களில் நீங்கள் வந்து மாட்டிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்புக்காக காத்துட்ருக்க இந்த கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கட்டாயம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல வந்து சுகஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம், அதாவது சொந்த ஊருக்கு இடம் மாறுதல் ஆகி வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி, அதாவது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி எட்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ராசி குருவோட ராசியில இருக்கிறனால பிரச்சனைகளை நீங்களா வந்து உருவாக்கிக்காதீங்க. அதாவது உங்களோட ராசியிலேயே உங்கள் எட்டாம் அதிபதி வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப பிரச்சனைகள் வந்து உங்களை தேடி வராதுங்க, நீங்க தான் வந்து பிரச்சனையை தேடி போவீங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனமா இருங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நிகழ்வு நடக்கலையா அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துருங்க. திரும்ப அங்க போயிட்டு தேவையில்லாம சிக்கல்கள்ல மாட்டிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த சமயத்துல வரும். பயணங்களுக்கு தகுந்த முன்னேற்பாடு செஞ்சுக்கிட்டு போறது ரொம்பவே நல்லது. அதுவும் ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா குரு பாக்குறனால, அதுவும் சூரியனோட சேர்ந்து பாக்குறனால உங்களோட தந்தைக்கு ஒரு இடமாற்றம், தந்தைக்கு வராத பணம் வரவு, இந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது தீரத்துக்கான அமைப்புகள் எல்லாமே இந்த சமயத்துல ரொம்பவே நல்லா இருக்குங்க. பத்துல சனி வக்ரம் பெற்று இருக்காருங்க. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறாங்க. இதனால இது வரைக்கும் எனக்கு தொழிலே அமையலைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்துல திடீர்னு ஒரு தொழில் அமைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க நல்லா போயிட்டு இருக்கிற தொழிலை விட்டுட்டு வேற தொழில் அப்படின்னு போயிடாதீங்க. இப்ப எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிற தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்க சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலிச்சுட்டு நீங்க பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி சாஃப்ட்வேர், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ்ல, மீடியால, கலைத்துறையில இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து புதிய புதிய வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது மிகச்சிறந்த அமைப்புங்க. லாபம் அப்படிங்கிறது பதினோராம் இடத்துல இருக்கிற ராகு பல மடங்கு பெருக்கி தருவார். அப்ப அது குறிப்பா பதினோராம் இடம் உங்களுக்கு மீனமா வர்றனால வெளிநாடு சம்மந்தப்பட்டது, கடல் கடந்து நீங்க போய் பிஸ்னஸ் பண்றதுக்கு, கடல் கடந்து பண்ணக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நல்லபடியா நடக்கிறதுக்கு, அதன் மூலியமாக பணம் வர வர்றதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் நல்லா இருக்கு. மூத்த சகோதரர், உங்களோட மூத்த சகோதரர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள், உங்க சித்தப்பா இருந்தாருன்னா அவரோட உடல் நலத்துல ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உங்க பிறப்பு ஜாதகத்திலையும் ராகு நல்ல நிலைமையில இருந்தாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பன்னெண்டாம் அதிபதி உங்களோட ராசிலேயே இருக்கிறனால சில விரய செலவுகள் வரும். அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. குறிப்பாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கான ஒரு சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதம் இன்னும் வந்து சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி தாயார் வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி பச்சை பயிறு கொண்டக்கடலை தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.